Welcome back to my channel. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் வந்து வரதராஜர் வரதராஜ பெருமாள் கோயிலில் தேர் உற்சவம் நடந்தது. அங்கே போயிருந்தோம். நல்லா மிக பிரம்மாண்டமான தேர், நல்லா அழகாக அந்த தேரை அலங்காரம் செஞ்சு அதில் அந்த வைகுந்த பெருமாள் உடைய சிலையை வச்சு அவ்வளோ அழகாக தேர் ஊர்வலமாக வந்தது. பக்த கோடிகள் அதிகமான மக்கள் கூட்டம், அதிகமான மக்கள் கூட்டம். ஜனங்க மக்கள் வந்து பார்த்திங்கன்னா அலைக்கடை போல் திரண்டு அந்த வைகுந்த பெருமாளை பார்க்க வந்திருக்காங்க. நல்ல அற்புதமான காட்சி, காண பல கோடி கண் வேண்டும். கடல் அலை போல கூட்டம், மக்கள் கூட்டம். அனைவரும் வந்து இந்த மக்களுடைய அனைத்து மக்களும் வந்து இந்த வைகுந்த பெருமாளை பார்த்து அவருடைய ஆசி பெறணும். அவ்வளோ அற்புதமான தேர். இதெல்லாம் காண கோடி கண் வேண்டும் நம்மளுக்கு. அனைத்து மக்களும் இந்த தேரில் வர பெருமாளை பார்த்து அருளாசி பெறணும். எல்லாரும் நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வம் பெற்று நீண்ட ஆயுளோடு சந்தோஷமாக வாழ இந்த இறைவனுடைய ஆசி எல்லாருக்கும் கிடைக்கணும். காக்கும் கடவுள் பெருமாள், லட்சுமி சமேத பெருமாள் அற்புதமாக தேரில் ஏறி மக்களை காண வலம் வர்றாரு. இதை நேரில் போய் பார்க்க முடியாதவங்க வந்து இந்த வீடியோ மூலிமா பார்த்து அந்த வைகுந்த வாசனுடைய அருள் ஆசி பெற்று நீண்ட ஆயுளோடு சுகத்தோடு நம்ம செஞ்ச பாவங்களெல்லாம் மன்னிக்க சொல்லி வேண்டி நம்ம சந்தோஷமாக வாழ அவரை அவரை வணங்கினா போதும்.
பாவம் போக்கி மக்களை காக்கும் கடவுள் அவர், அவதார புருஷன். இந்த வீடியோ பார்த்துட்டு முழுசாக பாருங்கள், மக்கள் கூட்டத்தை பாருங்கள். நல்லா மிக பிரம்மாண்டமான தேர், பார்க்க பார்க்க பார்த்துனே இருக்கணும் போல தோணும். எல்லோரும் இந்த வீடியோ பார்த்துட்டு நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.